அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்பொழுது ஒரு மருத்துவ குணம் கொண்ட தாவரத்தை தான் இப்பொழுது நம்ம பார்க்க போகிறோம். அதுதானுங்க கோடாசாலை. இந்த கோடாசாலை வந்து நன்கு மருத்துவ குணம் கொண்ட தாவரம். இதோ பாருங்கள், இது இது வந்து ப்ளூ கலரில் டிசம்பர் பூ மாதிரி ப்ளூ கலரில் பூக்கும். விதை வந்து கனகாமர விதை மாதிரி இருக்கும். விதையும் டிசம்பர் பூ விதை, கனகாமர பூ விதை இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பூரான் கடிக்கு சிறந்த நல்ல மருந்து. பூரான் கடித்த இடத்தில் வந்து இந்த இலையை பறித்து அந்த சாறையை அதில் தேய்த்து வந்தால் நன்கு பூரண குணமாகும். இதாங்க கோடாசாலை, கிராமத்து மருத்துவம். ஊறல் ஏதாவது விஷக்கடி ஊறல் இருந்தாலும் இந்த இலையை அரைச்சி அதில் பூசினா உடன் குணமாகும் நிவாரண செடி தான் இந்த கோடாசாலை. பாருங்கள், செடியின் இலை எல்லாம் பாருங்கள். நல்ல மருத்துவம் குணம் கொண்ட தாவரம். பூரான் கடித்த இடத்தில் இந்த இலையை பறித்து அரைத்து அதில் பூசினால் உடன் நிவாரணம் கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம்.